in i sure. தனித்திறமையையும் கட்டாயம் வெளிப்படுத்த வேண்டும் என்பதை பாடலங்கள் குறிக்கோளாக கொண்டிருக்கிறான் என்று உணர்த்தியது மிக மிக அற்புதம் அடுத்ததாக நமது ஆதி பாஷா சமஸ்கிருதத்தில் துகாராமின் நாடகத்தை காண இருக்கிறோம் துகாராம் நாம தேவசிய புனர் ஜென்மே தசிய ஜென்மகாபவன் موسیقی ಅಭು ಪಾಂಡುರಂಗ ಪಾಂಡುರಂಗಾರ ಶೇತ ಸಹ ಗೃಹ ಪ್ರವತಿ ಮಂಚೆ ಪಶ್ಯಾ Kamala, Kamala. ایک سچھ اہم ندیم گرن کر

ಗೃಹ ಆಗತ್ಯ ಕಮಲ ಸಾಮ್ಯ ಪಾಕ ಸಾಕಾರಾಂ ರಕ್ಷಗತಿ ಸಾಕಾರಾಂ ದ್ರಷ್ಟು ಗುಃಖತಿ ಭವಿಷ್ಯತಿ ನಮ್ಮ ಸಮೀಪೆ ಕೋಪ ಹಾವಿಮಸ್ತಿ ಕಮಲ ಭವಂತಹ ಮಮ ಸಮೀಪೆ ಏಕ ಚತ್ವಾರಿಂಶತ್ ವರಾಹ ಸ್ವರ್ಣ ರೂಪ್ಯಕಾಣಿ ದತ್ತವಾನ್ ಕಿಲ ಅನಂತರ ಮಾರ್ವಾಡಿರಿ ನಮಿ ಪೂರ್ಣ ಸಮಾಪಯದು ಆಗಚ್ಚತಿ ತತ್ರಾಪಿ ಕಿಮಂಡಲ್ ಕಷ್ಟೇನ ಅಸ್ತಿ ಕಮಲ ಕಿಮಲತಿ ಭವಂತ್ಯಾಹ ತತ ಮಾರ್ವಾಡಿ ಮಹೋದಯ ಕುಣ್ಯಂಕೃತವಂತ ಕಿಮಂಡಲಿ ಮಹೋದಯ ಏತತ್ பான்டூரங்க அப்படின்னா கஷ்டம் சாய்வாதி வாங்க நகரம் பூர்வம் எதிர்க்கு மகிழ்ச்சி ரங்க மஞ்சே பசிய கிரிஸ்டல் ಶಿಶು ಅಪಹಾರೇತ್ರ ಗಾಯ

அணி <Sessizos> கீர்த்தனையா <Sessizos> <Sessizos> ماتا ماتا پانو رنگ ہے کارونی آمودھی آستی صحر کم اپی مانوشی مدھی کارونی آمودھی نداتی پانو رنگ ہے بیگلا ग जनाबा ಬಹುಪ್ರಶಿತಹ ತದ ಮುಕ್ಯ ಬಕ್ತಹ ಬವದಿ. ಸಹ ಪುಷ್ಪಗಲಿಮಾನೇನ ವಾಯಿಪುಂಡಂ ಗದವಾನ. ಪಾಂಡು ರಂಗ ಪ್ರವುಕಿ. ಜೇ! ಪಾಂಡು ರಂಗ ಪ್ರವುಕಿ. ಜೇ! ಪಾಂಡು ರಂಗ ಸಿಯ ಪೂರ್ನ ಬ பாரபட்சி அருளும் வல்லல் முதல் அரசன் வரை வேதமின்றி காக்கும் கருணாமூர்த்தி தன்னை மட்டுமே தஞ்சமிட தருணியில் வாழும்

டையும் அற்புத காட்சி இதோ நம் கண் உடைய பண்டை வளர்க்கும் அறநெறிய இறையர்களை கூட்டும் என்பதையும் எங்கள் அனைவரைவே பண்டேபுரத்திற்கு அழைத்து சென்று அந்த பாந்திரங்களின் அருளை தரவைத்து பரவசைக்கு கொண்டு சென்று விட்டீர்கள் மிகவும் வறுமை